வணக்கம். என்னுடைய பேர் அன்னராசா, வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தின் உறுப்பினர். கடந்த சில நாட்களாக தமிழ்நாடு, ராமேஸ்வரம், புதுச்சேரி, நாகப்பட்டினம் மீனவர்கள் அத்துமீறி சியோப் ஸ்ரீலங்கா கடற்பகுதியிலே வந்து தொழிலில் ஈடுபடுவதாக வடமராட்சி கிழக்கு மீனவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று தீவகம், நெடுந்தீவு, அனலைதீவு பகுதிகளிலுமே அத்துமீறி தமிழ்நாட்டைச் சேர்ந்த மீனவர்கள் தொடர்ந்து எங்களுடைய கடல் சூழலையும் சியோப் ஸ்ரீலங்கா கடலையும் அழித்து வருகிற செயல்பாடு தொடர்ந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே வடக்கு கடற்றொழில் சமூகம் வேதனையோடு இருக்கின்ற நேரத்திலே மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமர் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றார். அதிலே இந்த மீனவர்களுடைய பிரச்சனையை தீர்க்குமாறு கோரி பாரத பிரதமருக்கு கடிதத்தை அனுப்புகின்றார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களை வடக்கு கடற்றொழில் சமூகம் வேண்டுவது, நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்றீர்கள், பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதி இந்த அரசியல் நாடகத்தை தொடர்ந்து நிறைவேற்றாது தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த பெரும் முதலாளி வர்க்கத்திலேதான் இழுவைமடி இருக்கின்றது. அத்துமீறிய சட்டவிரோத இழுவைமடி தொழில் அனைத்தும் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களாலே தான் தமிழ்நாட்டில் இருந்து செய்து எங்களுடைய சியோப் ஸ்ரீலங்கா கடலையும் அழித்து எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் வளத்தையும் அளிக்கின்றது. எனவே நீங்கள் 4 வருடங்களாக முதலமைச்சராக இருந்து இந்த வடக்கு கடற்தொழிலாளர் மீது கரிசனை காட்டாமல் வெறுமனவே கடிதம் எழுதி உங்களுடைய அரசியலை நிறுத்தி மக்கள் நீங்கள் நினைத்தால் தமிழ்நாட்டிலே அனைத்து இழுவைமடிகளையும் நிறுத்தலாம். ஆனால் நீங்கள் அதை நிறுத்தாது விடுத்து கடிதம் எழுதுவதை நிறுத்தி எங்களை வேதனைப்படுத்தாதீர்கள். நீங்கள் மீனவர் பிரச்சனை, இலங்கை மீனவர் பிரச்சனை தொடர்பாக பாரத பிரதமருக்கு நீங்கள் கடிதம் எழுதினாலே எங்களுக்கு மனம் வேதனை அடைகிறது, கவலை அடைகிறது. 4 வருடமாக ஒரு முதலமைச்சர் தந்த அதிகாரத்தில் இருக்கின்ற தந்த மீனவர்கள் எங்களுடைய சியோப் ஸ்ரீலங்கா கடல்ல வந்து வளத்தையும் அழிச்சு சூழலையும் அழிக்கிறத கட்டுப்படுத்தாமல் கடிதத்தை அனுப்பி அரசியலாக்காது இந்த பிரச்சனையை வெளிப்படையாக நிறுத்திவிட்டு அந்த இழுவை மடிகளை எங்களுடைய கடலுக்குள் வராமல் நிறுத்துவதுதான் தமிழக முதலமைச்சர் தமிழ் மக்களுக்கு செய்கின்ற நல்ல விடயமாகவும் சால சிறந்த விடயமாக இருக்கும் என்று 50,000 குடும்பங்கள் 2 லட்சம் மக்கள் சார்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துவது. அதே போன்றுதான் இலங்கையிலே எங்களுடைய மலையக சொந்தங்கள் இன்று 200 வருடங்களுக்கு மேலாக பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நெருக்கடியை தீர்ப்பதற்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எந்தவித ஆக்கபூர்வமான நடவடிக்கையும் எடுக்காமல் தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தலுக்காக பிரதமர் மோடி அவர்களுக்கு கடிதங்களை எழுதி அரசியலாக்கி மலையக மக்களையும் புறந்தள்ளி வடக்கு தமிழரையும் புறந்தள்ளி உங்களுடைய அரசியல் இருப்பை நீங்கள் முன்கொண்டு போவதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் நிறுத்த வேண்டும். தமிழ்நாட்டு முதலமைச்சரின் மக்கள்தான் இந்த இழுவமடியை செய்து வடபகுதியிலே இருக்கின்ற சீ ஆஃப் ஸ்ரீலங்கா கடலிலே எங்களுடைய வளத்தையும் வாழ்வாதாரத்தையும் கடல் சூழலையும் அழிக்கின்ற செயல்பாடு நிறுத்துங்கள் முதலமைச்சர் அவர்களே, உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் நினைத்தால் நாளைய தினமே இந்த சட்டவிரோதமான தொழிலுக்கும் இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சனைக்கும் நிரந்தர தீர்வு வரக்கூடிய நிலையிலே இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் அதனை கரிசனையோடு செய்ய வேண்டும். அரசியலுக்காமன்றி செய்யாதீர்கள். எங்களுடைய வடகிழக்கு வடக்கு தமிழர்களுடைய ஆதங்கமும் இந்த கடல் வலிகளும் உங்களைத்தான் சேரும். அதனால் ஏற்படுகின்ற விளைவு உங்களையே வந்து சேரும். உங்களுடைய கடிதம் எழுதுவதை நிறுத்தி நாளையிலே இருந்து தமிழ்நாட்டு மீனவர்களை சீ ஆஃப் ஸ்ரீலங்கா கடல் பகுதிக்கு அனுப்பாதீர்கள் தமிழக முதலமைச்சர் அவர்களே என்று கேட்டு நாங்கள் தொடர்ந்து இதைத்தான் வலியுறுத்துகின்றோம். நன்றி.